சதீஷ் இன்ஜினியரிங் காலேஜில் படித்துவிட்டு இப்போது பெங்களூரில் இருக்க ஐடி நிறுவனத்தில் கேம்பஸ் இன்டர்வியூவில் செலக்ட் ஆகி பெங்களூருக்கு வந்திருக்கார். அவர் வேலை செய்யும் நிறுவனத்திலேயே தங்கும் வசதி, உணவு எல்லாம் உண்டு. சதீஷ் தங்கும் இடத்துல அவனை விட்டுட்டு போக சதீஷோட அம்மா கூட வந்திருந்தாங்க. சண்முகம் கிராமத்தில் உள்ள இன்ஜினியரிங் காலேஜில் தமிழ் மீடியத்தில் படித்துவிட்டு பெங்களூர் போன்ற பெரிய நகரத்திற்கு முதன்முறையாக தனியாக வந்திருக்கிற கிராமத்து இளைஞன். புத்திசாலியான சண்முகம் கேம்பஸ் இன்டர்வியூவில் செலக்ட் ஆகி சதீஷோட ரூம்மேட்டாக வந்திருக்காரு. சதீஷும் சண்முகமும் தங்களை பற்றி அறிமுகப்படுத்தி ஓரளவு பேசிக்கிட்டாங்க. அப்போ சண்முகம் சதீஷ் பேசும்போது ஆங்கிலம் கலந்து ஸ்டைலிஷாக பேசுவதை பார்த்து சதீஷிடம், நீ ரொம்ப நல்லா பேசுகிற, எனக்கு இப்படி பேச வராது என்றான். அதற்கு சதீஷ், எதையும் எனக்கு வராதுன்னு சொல்றது மிகப்பெரிய ஆபத்தான வார்த்தை. எப்போதும் இப்போ எனக்கு வரல, சீக்கிரமாக கற்றுப்பேன் என்று சொல்லணும் என்று பல நாட்கள் நட்புடன் பழகிய நண்பனிடம் பேசுவது போல் இனிமையாக சதீஷ் பேசினான். மறுநாள் சதீஷும் சண்முகமும் இரண்டு பேரும் ஒரே ப்ராஜெக்டில் கிரண்கிற டீம் லீடர் கீழே ஜாயின் பண்ணாங்க. ஒர்க் பிளேஸில் சதீஷ் சண்முகத்தை பார்த்து ஆச்சரியப்பட்டான். சண்முகம் எல்லா டெக்னிக்கல் ஒர்க்கையும் ஈஸியாக எளிதாக செஞ்சான். சதீஷால் கூட அந்தளவுக்கு செய்ய முடியல. இதை பார்த்து சதீஷ் ரொம்ப ஆச்சரியப்பட்டான். என்னப்பா டெக்னிக்கல் இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்க, இங்கிலீஷ்லாம் உனக்கு ஒரு விஷயமா அப்படின்னு கேட்டான். சிறு வயது முதல் யார்கிட்டையும் தேவையில்லாமல் பேசக்கூடாது, வேலையில கவனமா இருக்கணும் என்று சொல்லி தந்தது போல் இங்கு யாரிடமும் பேசாமல் தன்னுடைய வேலையிலேயே முழு கவனத்தையும் செலுத்தினான். முக்கியமான எக்ஸ்பிளனேஷன் எல்லாம் இமிடியேட்டாக டீம் லீடருக்கு ப்ராப்பராக இமெயில் பண்ணிடுவான். எந்த கஷ்டமான டெக்னிக்கல் ஒர்க்காக இருந்தாலும் எளிதாக செஞ்சிருவான். இதையெல்லாம் கவனித்த சதீஷ் தான் ஃப்ரெண்டோட கம்யூனிகேஷன் ஸ்கில்லை வளர்க்குறதுக்காக எப்பொழுதும் தான் ஃப்ரெண்டான சண்முகத்திடம் ஆங்கிலத்தில் மட்டுமே பேச ஆரம்பிச்சிட்டான். எனக்கு அதான் ஈஸியாக இருக்குது அப்படின்னு சொல்லி தன்னுடைய நண்பனை ஆங்கிலத்திலே பேச ஊக்குவித்தான். அதனால் இப்போது சண்முகம் எளிதாக ஆங்கிலத்தில் பேச முடிந்தது. அப்போது கிரணுடன் ஸ்கைப்பில் பேசிய உயர் அதிகாரி, நாளை கிளைண்ட் டைரக்ட் மீட்டிங், கோடிக்கணக்கான ரூபாய் ப்ராஜெக்ட், இந்த யூஎஸ் கிளைண்ட் என்ன கேட்டாலும் டெக்னிக்கலாக ஆன்சர் பண்ணி நாம தான் இந்த ப்ராஜெக்டை முடிக்கணும், நீங்கள் முடிச்சிருவீங்க நம்புறேன் கிரண் என்று சொல்லிவிட்டு சென்றார். கிரண் மனதுக்குள்ள இந்த ப்ராஜெக்ட் முழுவதும் சண்முகத்தால தான் இந்த அளவுக்கு வந்தது என்று தெரிந்தாலும் அந்த பெயரும் புகழும் சண்முகத்துக்கு போகக்கூடாது, தனக்கு தான் வேண்டும் என்று நினைத்தான். அதனால் மீட்டிங் அன்னைக்கு சதீஷுக்கு வேண்டுமென்றே ஏதோ வேலை கொடுத்துவிட்டு சண்முகம் மற்றும் மற்ற டீம் ஆட்களை மீட்டிங் ரூமுக்கு வர சொன்னான். லேசா டவுட்டு சதீஷுக்கு வந்தது. அவன் நேராக சண்முகத்திடம், இங்கே பாரு, மீட்டிங்ல பேசாம இருக்கக்கூடாது, நம்ம டீம் லீடர் எங்கேயாவது ஸ்டக் ஆனா நீ ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணலாம், அதனால தப்பு இல்லை. கிளைண்ட் முன்னாடி நம்ம ப்ராஜெக்டை கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறது தான் முக்கியமே தவிர டீம் லீடர் பேசட்டும்னு நீ பேசாமல் இருக்கக்கூடாது என்று சொன்னான்.
எல்லோரும் மீட்டிங் ஹாலுக்கு போனாங்க. அப்போ கிரண் யுஎஸ்ஏ ஆக்சன் இங்கிலீஷ் சண்முகத்துக்கு புரியாது, எல்லாமே நான் தான் செய்தேன் என்று சொன்னாலும் சண்முகத்தால் ஒன்றும் பண்ண முடியாது என்று நினைத்தான். மீட்டிங் ஸ்டார்ட் ஆனதும் முதலில் மெதுவாக சென்ற மீட்டிங் சிறிது நேரத்தில் பயங்கர வேகம் எடுத்தது. ஆரம்பத்தில் எளிதாக பதில் சொல்லிய கிரண் போக போக திணறத் தொடங்கினான். சதீஷ் தினமும் சண்முகத்திடம் யுஎஸ்ஏ ஆக்சன் இங்கிலீஷில் தான் ரூமில் பேசுவான். அதனால் சண்முகத்திற்கு அது தமிழா ஆங்கிலமா என்றெல்லாம் தெரியாத அளவிற்கு சரளமாக அவங்களோட பேச்சு புரிந்தது. ஒரு கட்டத்தில் சண்முகம் எழுந்து அனைத்து கேள்விகளுக்கும் தெளிவாக சிறப்பாக ஆன்சர் பண்ணினான். அனைத்து கேள்விகளுக்கும் தெளிவாக பதிலளித்த சண்முகத்தினால் யுஎஸ்ஏ கிளைண்ட்ஸ் மகிழ்ச்சி அடைந்தனர். அவர்கள் உடனடியாக அங்கிருந்த மேலதிகாரியிடம் சண்முகத்தை டீம் ஹெட்டாக இந்த ப்ராஜெக்டுக்கு போட்டீங்கன்னா ஃபர்தராக மூவ் செய்யலாம் என்று சொன்னாங்க. உடனே உயர் அதிகாரி அப்படியே போடுறேன் என்று சொன்னார். சண்முகம் இப்போ டீம் ஹெட்டா ஆகிவிட்டார். இக்கதையின் மூலம் நாம் தெரிந்து கொள்வது என்னவென்றால், நல்லவர் கெட்டவர் நிறைந்த இந்த உலகத்தில் நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து விஷயங்களையும் நாம் தொடர்ந்து தினமும் கற்றுக்கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் நம் வாழ்வில் வெற்றி அடையலாம். எல்லோருக்கும் சதீஷ் போல் நண்பர்கள் கிடைக்க மாட்டார்கள், கிரண் போன்ற துரோகிகளும் கிடைக்க மாட்டாங்க. ஆனால் நம் வாழ்க்கையை கவனமாய் எடுத்து செல்வது மற்றவர்களுடைய கையில் இல்லை, நம் வாழ்க்கை நம் கையில் தான். இக்கதை பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.